1. ரிஷபம், ரிஷப ராசி. பிப்ரவரி 18, 2025 ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி மற்றும் குடும்ப சந்தோஷம் ஆகிய நன்மைகள் ஏற்படும். பணவரவு, தொழில் முன்னேற்றம், புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு. குடும்ப உறவுகள். வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். உறவினர்களிடம் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படலாம். ஆன்மீக முன்னேற்றம், மன நிம்மதி. ஆன்மீக கோணத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். யோகா, தியானம் செய்வதால் மனநிலை மிகுந்த உற்சாகமாக இருக்கும். கவனிக்க வேண்டியது: செலவுகளை கட்டுப்படுத்தவும், அதிக கடன் எடுக்க வேண்டாம். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். 2. மிதுனம், மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள், உயர்வு மற்றும் சமூக அங்கீகாரம் கிடைக்கும். வேலை பதவி உயர்வு, உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கடின உழைப்பிற்கு விரைவில் பலன் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள், வளர்ச்சி கிடைக்க வாய்ப்பு. பணவரவு, நிதி நிலைமை. பெரிய அளவில் பணவரவு கிடைக்கும். முதலீடுகள் செய்ய நல்ல நாள். குடும்ப உறவுகள், சமூக வெற்றி. குடும்பத்தினர் உற்சாகமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள், தொழில்துறையினரின் ஆதரவு கிடைக்கும். கவனிக்க வேண்டியது: உடல் நலத்தை கவனிக்கவும், மன அழுத்தம் அதிகமாகாதபடி செயல்படவும். ரிஷபம் பணவரவு, தொழில் முன்னேற்றம், குடும்ப சந்தோஷம். மிதுனம் புதிய வாய்ப்புகள், உயர் அதிகாரிகளின் ஆதரவு, வெற்றி. இவர்கள் இருவரும் பிப்ரவரி 18, 2025 அன்று மிகுந்த நன்மைகளை அடையக்கூடிய ராசிகள்.